நம்ம மதுவோட கழுத்துல நம்ம ராகவ் தாலி கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல எவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாமே போயிட்டு இருக்கு அப்படின்றது நமக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒவ்வொரு விஷயமும் தாறுமாறாவே நடந்துட்டு இருக்கு. என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இங்க நம்ம ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் முரளிகிருஷ்ணன், இந்த சுந்தரி, லாவண்யா இவங்க எல்லாருமே சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க. அதாவது லாவண்யாவுக்கு என்ன ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கணும், அதாவது ராகவ லவ் பண்ணிட்டு இருக்கா அப்படின்றதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ண ஆரம்பிச்சான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றும் கிடையாது, இங்க வந்து பார்த்தீங்கன்னா மதுவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாலுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஆனா அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் கிடைக்கவே கூடாது, அபியும் ராகவும் பிரியணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல இருந்துருந்தாங்க. ஒரு பக்கம் முரளிகிருஷ்ணனுக்கும் அப்பாடா இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா அபி ரூட் வந்து கிளியர் ஆக போகுது, ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா மதுவோட கழுத்துல தாலியை கட்டினா போதும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அபி வந்து தனியாயிடுவா, நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அழகா ஏமாத்திட்டு அபியை போய் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சிட்டு இருந்தான். ஆனா அவன் நினைக்கிறது ஒரு நாளும் கனவுல கூட நடக்காது அப்படின்ற மாதிரி தான் இங்க ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே அபி கிட்ட ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கணும்னு பார்த்தாங்க. அதுவும் மது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அபியோட வாழ்க்கை, அதாவது ராகவோட வாழ்க்கையில வர்றது அபியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணதான் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லல. ஆனா ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி வந்து இப்போ பொசசிவ் ஆயிட்டு இருக்க ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா தெரிய வருது. இது உண்மையிலேயே எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ராகவை விரும்புறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே காட்டிக்கிட்டது கிடையாது. ஏன் அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் தெளிவா புரிஞ்சது கிடையாது. ஆனா இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா புரிஞ்சுக்க போறாங்க. அந்த மாதிரி சம்பவம் தான் இங்க எல்லாமே நடக்க போகுது. ஏன்னா அபி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் அவ்வளோ சொல்லணும்னு முயற்சி பண்ணாங்க. அதாவது மறுநாள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் அப்படின்னும் போது கூட நம்ம ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ எஃபோர்ட் போட்டு நம்ம அபி கிட்ட புரிய வைக்கணும்னு பார்க்கும்போது அபி எதையுமே புரிஞ்சுக்காம பேசுறது தான் ராகவோட மனசுக்கு உண்மையிலேயே ரொம்பவே கஷ்டமா இருந்துட்டு இருந்துச்சு. அப்படியே போக போக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா வந்து பார்த்தீங்கன்னா ராகவோட மனசுக்குள்ள இப்போ மிகப்பெரிய வெடியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டே இருந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது, வேற ஆப்ஷன் வேற வழி எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இல்லை இல்லையா? அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே இங்கே ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராகவ் வந்துட்டு இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கல்யாணம் அதாவது மணமேடையிலாம் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தான். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அபி நினச்சது தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் மது அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ராகவ் எல்லா உண்மையுமே சொன்னதுனால இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் மதுவை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி ஒரு ரூம்குள்ள அடைச்சு வச்சாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அபியும் வந்து பார்த்தீங்கன்னா மதுவை பார்த்துட்டு மதுவை இங்கிருந்து காப்பாற்றி கூட்டிட்டு போறதுக்குள்ள அங்கே கல்யாணம் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு பயங்கரமான பதட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நிலவுது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பதட்டம் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மது எல்லா உண்மையுமே போட்டு உடைக்க போறாங்க. ராகவ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அபி வந்து ராகவை புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் சந்தோஷமா வாழ போறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.